Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வடு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மார்ச் ஏப்ரல்லாம் பார்த்தீங்கன்னா வடுமாங்காய் உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சாமான்கள் என்னென்ன, எவ்வளோ அளவு சேர்க்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையே மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், மாங்காய் இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அந்த மாதிரி நிறைய ஊறுகாய் ரெசிபி போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வடு மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு வடு மாங்காய் வாங்கியிருக்கிறேங்க. இந்த மாங்காய் ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் சிறு சைஸாக உருண்டை மாங்காயாக கிடைக்கும். அந்த மாங்காயெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு இங்கே யூஎஸில் இந்த மாதிரி தான் கிடச்சிது. கிடச்சதுலேயே கொஞ்சம் சிறு சைஸாக பார்த்து வாங்கி வச்சுருக்கிறேன். முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொத்தோடைய மாங்காய் கிடைக்கும் இந்தியாலலாம். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதோட காம்பு பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நறுக்கிக்கணும். சுத்தமாக நறுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஊறுகாய் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாங்காயை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா கழுவிடுங்க. அதில் பால்லாம் எதுவுமே இல்லாமல் கழுவிட்டு ஈரமே இல்லாமல் தொடச்சிருங்க. தொடச்சி ஒரு பரவலான இடத்துல ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்ல ஈரம் இல்லாதப்ப ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு நம்ம ஒரு பொடி அரைக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சுத்தமான ஈரமே இல்லாத மிக்சி ஜாராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கல் உப்பு சேர்க்க போகிறேன். கல் உப்பை பொறுத்த வரைக்கும் 75 கிராம் அளவுக்கு கல் உப்பு. கொஞ்சம் பெரும் சைஸாக இருக்கிறதுனால அரை கப்பு இருக்குது. கொஞ்சம் பொடியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அரை கப்புக்கு கொஞ்சம் குறவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு இல்லாத பட்சத்தில் 1/4 கப்பு டேபிள் சால்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுலேயே வந்து காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் தேவைப்படும். இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், அதனால நான் 50 கிராம் சேர்த்துருக்கிறேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கடுகு. கடுகை பொறுத்த வரைக்கும் 25 கிராம் அளவுக்கு தேவைப்படும். அதாவது 2 டேபிள் ஸ்பூன். ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் குறவாக எடுத்துருக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். முக்கியமாக பெரும் சைஸில் இருக்கிற கடுகு தாங்க எடுத்துக்கணும். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடுகு நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு தேவையான ஊறுகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நைஸாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு எப்படி கிளறலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு யூஸ் பண்ணுற நீங்கள் பாத்திரமாக இருக்கட்டும், மாங்காயாக இருக்கட்டும், மிக்சியாக இருக்கட்டும், உங்களோட கை கரண்டி எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ தான் இது ரொம்ப நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லா மசாலா பொடியும் மாங்காயில் சேர்த்துருங்க. அடுத்ததாக இந்த வடுமாங்காய் ஊறுகாய்க்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் சேர்ப்பாங்க. விளக்கெண்ணெயோட ஃப்ளேவர் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காதுங்க. அதனால் நல்லெண்ணெய் பயன்படுத்திக்க போகிறேன். நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும். மெஷரிங் கப்பை பொறுத்த வரைக்கும் அரை கப்புக்கு கொஞ்சம் குறவாக சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விளக்கெண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கால் கப்பு விளக்கெண்ணையும் கால் கப்பு வந்து நல்லெண்ணெயும் கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரமே இல்லாத கரண்டியை வச்சு நல்லா இந்த எண்ணெய் மசாலா மாங்காயில் படுற அளவுக்கு கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த போட்டிருக்கிற உப்பு வந்து இந்த மாங்காயில் ஊற ஊற மாங்காய் சுருங்கி உங்களுக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை வெயிலெல்லாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு காலையில் சாயங்காலம் ஈரமே இல்லாத கரண்டியை வச்சு நல்லா கலந்து கலந்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா தண்ணி விட்டு உங்களுக்கு மாங்காய் ஊறி வரும். நான் ஒரு 5 நாள் கழித்து உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இதை வந்து ஒரு டைட்டான மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊறுகாய் போட்டு 5 நாள் ஆச்சு. நான் டெய்லியுமே 2 மேலே காலையில் ஒரு நேரம், நைட்டு ஒரு நேரம் கரண்டியை வச்சு கலந்து கலந்து விட்டுருந்தேன். அந்த மாங்காய் நல்லா ஊறி அந்த மாங்காயும் நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்க. அதே மாதிரி தண்ணி விட்டு நமக்கு வடுமாங்காய் அந்த தண்ணியும் ஜாஸ்தியாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த தண்ணியை நீங்கள் வந்து தயிர் சாதம், முக்கியமாக இப்போ வெயில் காலத்தில் பழைய சாதம், கேழ்வரகு கூழோடால நான் வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 5 நாள் கழித்து நீங்கள் சாப்பிடலாம். மாங்காய் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஊற ஊற நல்லாவே சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ இதை ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில், பீங்கான் ஜார், முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 2-3 வருஷம் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியில் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். வெளியில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் 1லேருந்து 1.5 வருஷம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. முக்கியமாக இதை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப ஈரம் இல்லாத கரண்டியும் கையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் இது நிறையா நாள் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி அளவுகளோட இந்த வடுமாங்காயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.